கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் ஏதாவது விதத்தில் பூர்த்தியாகும். காரணம், உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல இருக்கார். அவரோட சூரியன் சுக்கிரன் இருக்கார். மனைவியுடைய அன்பு ஆதரவும் உங்களுக்கு உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக அப்பாவுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் அம்மாவுடைய ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா உற்பத்தி தந்த வருமானம் அல்லது சேல்ஸு, அதன் மூலமாக வருமானம், இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு அமையும். குறிப்பாக பிரிஞ்சு போன உறவுகளால் நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் கூட அவர்களால் ஒரு சில நன்மைகளும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலே ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் எலிவேட்டர்ஸில், எஸ்கலேட்டரில், லிஃப்ட்டில், வாக்கிங்கில் நடந்து போகும்போது கவனமாக ஸ்டெப் எடுத்து வைங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு உங்களுடைய பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது. அது மட்டுமல்ல, பெரிய மனிதர்களுடைய நட்பு, கவர்மெண்ட்டால் நன்மை ரெண்டுமே இருக்குது. முதல்ல என்ன சொன்னேன், கவர்மெண்ட்டால் பிரச்சனைன்னு சொல்லியிருக்கேன். இந்த வாரத்தில் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அவரும் குருவுடைய இருக்கிறது. வேலை இருக்குது, பட் வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரமும் தொடருது. அதனால் நீங்கள் எந்த பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் உங்களுடைய ஜாபை நீங்கள் ரசித்து பண்ணுங்கள். அப்படின்னா மட்டும்தான் நல்லாயிருக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய வேலையில் அவங்க கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும், குறிப்பாக இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.